ஓ ராமா நீ நாமம் ஏமி ருச்சிர.
ఓ రామా నీ నామం
శ్రీరామ నీ నామం ఎంత రుచిర.
శ్రీరామ నీ నామం ఎంత రుచిరా.
ఓ రామ నీ నామం ఏమి రుచిర.
ఓ రామ
ఎంత రుచిరా రామ ఏమి రుచిరా రామ.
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 ఎంత రుచిరా రామ ఏమి రుచిరా.
சொல்ல சொல்ல தித்திக்குமே சுந்தரனி நாமரசோ.
சொல்ல சொல்ல தித்திக்குமே சுந்தரனி நாமரசோ.
அந்த பொண்ணு நீங்க ஆடுங்கம்மா, நீங்க ஆடுங்க. அவ யாரும் வரமாட்டேங்கிற, நீங்களே ஆடுங்க. ஏன் நீங்க பாட்டு ஆடுங்க. சொல்ல சொல்ல தித்திக்குமே சுந்தரனி நாமரசோ.
சொல்ல சொல்ல தித்திக்குமே சுந்தரனி நாமரசோ.
கோவிந்த ஹரி ஹரி கோபால ஹரி ஹரே.
கோவிந்த ஹரே ஹரே கோபால ஹரே ஹரே.
கோவிந்த ஹரி ஹரி கோபால ஹரி ஹரே.
கோவிந்த ஹரே ஹரே கோபால ஹரே ஹரே.
விட்டல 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 பாண்டுரங்கா.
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 திராட்சாரசமு கண்ண இச்சூரசமு கண்ண.
திராட்சாரசமு கண்ணா ஈஸ்வரசமு கண்ணே.
திராட்சாரசமு கண்ண இச்சூரசமு கண்ண.
திராட்சாரசமு கண்ணா ஈஸ்வரசமு கண்ணே.
பட்சிவாகன நாமம் ஏமி ஏமி ருச்சிரா.
శివాగణనామం ఏమి ఏమి రుచిరా.
ராமதாசர் இதை எங்க உட்காந்து பாடுறார் தெரியுமா? பத்ராச்சல ராமதாசர் எழுதின கீர்த்தனை இது, தெலுங்கு கீர்த்தனை. ஜெயிலில் உட்காந்து பாடுறார். ஜெயிலில் ஒரு படி அரிசிக்கு நாலு படி உப்பு போட்டு சமையல் பண்ணி சாப்பாடு கொடுத்து அந்த நேரத்தில் திராட்சா ரசமு கண்ண இச்சூரசமு கண்ண திராட்சை பழத்தோட ருச்சியை விட, அந்த தேனோட ருச்சியை விட பட்சிவாகன நாமம் கருடன்ல வரையே பெருமாளே உன்னோட ருச்சியை விடவா உலகத்துல நமக்கெல்லாம் ஒரு உப்பு கூடினா சண்டைக்கு வந்துடுறோம். அப்பேற்பட்ட கீர்த்தனைகள்லாம் நம்ம பாடிட்டு இருக்கோம். அதுலேயும் இன்னைக்கு பஜனை சம்பிரதாயம்னா தெலுங்குல இல்லாத கீர்த்தனையே கிடையாது. தியாகராஜரா இருக்கட்டும், ராமதாசரா இருக்கட்டும், அவ்வளோ கீர்த்தனை எழுதியிருக்கா. அப்பேற்பட்ட கீர்த்தனையெல்லாம் பாடிட்டு இருக்கோம். என்ன தவம் செய்தனே பாடிட்டு ஓடிடலாம். அலைபாயுதே இதெல்லாம் பாடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸி. அடி வயிற்றுலேருந்து பாடிட்டு இருக்கோம். எதுக்கு நீங்கெல்லாம் வரணும்னு. திராட்சா ரசமு கல்ல இக்ஷூ ரசமு கல்ல
திராட்சாரசமுகன
பட்சிவாகன நாமம் ஏமி ஏமி ருச்சிரா.
சிவாகநாமம் ஏமி ஏமி ருச்சிரா.
கோவிந்தா போடலாமா? ஏழு குண்டலவாடு வெங்கட்ரமணா கோவிந்தா. இது எனக்கு இது எனக்கு பக்கத்துல இருக்கிற உங்களுக்கே காது கேட்குமான்னு தெரியல. ரெண்டு கை மேல எல்லாரும் ஒண்ணு போல கோவிந்தா போடுவோம். கோவிந்தா சொன்னா கஷ்டம் போகும். யாருக்கெல்லாம் கஷ்டம் போகணும்னு நினைக்கிறீங்களோ வரலாம் கோவிந்தா சொல்லுங்க. மேல கை போட்டோம் எல்லாரும். ஏழு குண்டலவாடு வெங்கட்ரமணா கோவிந்தா. இந்த கோவிந்தா காணாது, என்ன சத்தம் வரணும். டிஃபன் ரெடியா இருக்கு, இட்லி சப்பாத்தி புரோட்டா எல்லாம் ரெடியா இருக்கு. இன்னும் போனோம்னா அது வேற ஜீரணமாகணும். ஏழு குண்டலவாடு வெங்கட்ரமணா கோவிந்தா, அநாத ரட்சக ஆபத் பாந்தவ கோவிந்தா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக கோவிந்தா. மதுரசமுல கண்டே ததி கிருதமுல கண்டே,
மதுரமுலகண்டே ததிகிருதமுலகண்டே
மதுரசமுல கண்டே ததி கிருதமுல கண்டே,
மதுரமுலகண்டே ததிகிருதமுலகண்டே
மதுரத மதுநாமம் ஏமி ஏமே ருச்சிரா.
மதுரமதுராமம் ஏமி ஏமி ருச்சிரா.
கோவிந்த ஹரி ஹரி கோபால ஹரி ஹரே,
கோவிந்த ஹரி ஹரி கோபால ஹரி ஹரே.
ராமபத்ராச்சல ரம தமதாசுனே,
ராமபத்ராச்சல ரம ரமதாசுனே.
ராம பத்ராச்சல ரம ரமதாசுனே,
ராமபத்ராச்சல ரம ரமதாசுனே.
பிரேமனே லின நாமம் ஏமி ஏமி ருச்சிரா.
நாமம் ஏமி ஏமி ருச்சிரா.
கோவிந்த ஹரி ஹரி கோபால ஹரி ஹரே.
கோவிந்த ஹரே ஹரே கோபால ஹரே ஹரே.
கை மேல.
கை சத்தம் தான். இருடா, அவா புண்ணிய நம்மளே கொண்டு போக முடியுமா? அவளும் கொண்டோம். கை மேல. கோவிந்தா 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 சொல்லுவடா. கோவிந்தா கோவிந்தா. நீங்க சுதியெல்லாம் சேர வேண்டாம். கை மேல, கை மேல. விடமாட்டேன் விடமாட்டேன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நீங்க சத்தமா தானே சொல்லுங்க கோவிந்தம். நீங்க போடுற சத்தம் அந்த பெருமாளுக்கே உள்ள கேட்கல. இப்போ அஞ்சு நிமிஷத்துல அவா சொல்லுவா பாருங்க கோவிந்தா படியரிசிக்கு. அந்த மாதிரி கோவிந்தா சத்தியமா போட முடியாது. கோவிந்தா கோவிந்தா. நீங்களும் அவளா பாத்துடணும். கோவிந்தா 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 கோவிந்தா. கோபிகா ஜீவனஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா.
போலா புண்டலிக வரதே पंढरीनाथ महाराज की, पंढरी क्षेत्र की.
ஜெய்.